இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். 2025 ஆண்டின் சனி பயிற்சியானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பயிற்சி பலனை இந்த வீடியோவில் கடகராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கடகராசிக்கார நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சனி பயிற்சி பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சனி பயிற்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சி நடக்கக்கூடிய விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சியானது நிகழ இருக்கு. சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் இரவு 11:01க்கு சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு வந்ததுக்கு பின்னாடி சனி பகவான் தொடர்ந்து 2.5 வருட காலத்திற்கு இதே ராசியில் சஞ்சாரம் செய்து ஒவ்வொரு ராசிக்கும் அருளாசியை வழங்க போகிறாரு. அதில் கடகராசிக்கு என்ன அருளாசியை வழங்க போகிறாருங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தது போல் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி சனி பயிற்சி நிகழ இருக்கு. இந்த சனி பயிற்சியிலையும் சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆக்சுவலி ஒரு சில கோவிலில் திருக்கணிதமும் ஒரு சில கோவிலில் வாக்கியமும் வந்து ஃபாலோ பண்ணப்படும். அதில் திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியுடைய பலன்களை தான் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சனி பயிற்சி பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். 29/3/2021 சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறினதுக்கு பின்னாடி மீன ராசிக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் வந்து 2.5 வருடம் இருப்பார். கிட்டத்தட்ட 3/6/2027 வரைக்கும் 2.5 ஆண்டு காலத்துக்கு இதே ராசியில் சஞ்சாரம் செய்து தான் உங்கள் ராசிக்கு அருளாசியை வழங்குவார். மீன ராசியிலிருந்து தனது 3ஆம் பார்வையால் ரிஷப ராசியும், 7ஆம் பார்வையால் கன்னி ராசியும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் கடகராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி கடகராசிக்காரங்க எதிலும் துடிப்போடு ஈடுபடுவீங்க. ஈடுபட்டு தான் கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படுபவராகவும் இருப்பீங்க. உங்கள் கடமையிலும் காரியத்திலும் கண்ணாக இருப்பீங்க. சோம்பலை விரும்ப மாட்டீங்க. எந்த வேலையும் முதல் முறையிலே முடிக்க வேண்டும் என்ற துடிப்போடு நினைப்பவர்களாக இருப்பீங்க. தலைமை தாங்கக்கூடிய பண்பு இயற்கையிலே உடையவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய குணத்திற்கு இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு இப்படி இருக்க போகுது என்பதை ஜோதிடர்கள் அடித்து சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சனி பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சனி எப்படி கிரகநிலையை அமைத்திருக்கிறாருங்கிறத சொல்கிறேன். இதுவரை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விலகி பாகிஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. அங்கு மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தைரிய வீரியஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக ரணருண ஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான் செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி தருபவராக இருக்க போகிறாரு. அனைத்து காரியங்களில் சராசரிக்கு கூடுதலான வெற்றிகளை காண்பீங்க. சேமிப்புகளில் ஆதாயம் தர விஷயங்களில் முதலீடு செய்தீங்கன்னா வெற்றி வாகையை சூட முடியும். திட்டமிட்டு சரியாக செயலாற்றினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். கடினமாக உழைத்தீங்கன்னா ஈஸியாக லாபம் அடைய முடியும். மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் கூட புதிய வாய்ப்புகள் பெறுவதற்கு அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் சொத்து விவகாரங்களில் நிலவிய வில்லங்கங்கள் அத்தனையுமே உங்களுக்கு விலகும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு உயர்ந்த பதவிகளை நீங்கள் இந்த சனி பயிற்சியில் பெறுவீங்க. அதே போல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளோடு இணைந்து செயல்பட வைப்பார் சனி. சிறிய முதலீட்டில் பெரிய வெற்றிகளை காண வைப்பார். ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்குனீங்கன்னா ஈஸியாக வெற்றியானது கிடைக்கும். தொலைவில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்கள் ராசிக்கு பலருக்கும் இந்த சனி பயிற்சியில் கிடைக்கும். உடல் உபதைகள் கூட ஏற்படாது, பயணங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமைகளானது உங்களுக்கு பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்போடு வளர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரம் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாலாம் செஞ்சு வரலாம். அது உங்களுக்கு பயங்கர ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். அப்புறம் பதற்றப்படாமல் உங்கள் செயல்களை செய்து முடிக்கிறது நல்லது. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களை உங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். இதனால் மனதில் குழப்பங்கள் சூழும். இதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவதற்கு பாருங்கள். இதை முன்னெச்சரிக்கையாக இந்த சனிப்பயிற்சியில் எடுத்துக்கொண்டு உங்கள் ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களை அனைவரும் ஏற்றுக்கொள்ளாமல் பார்த்துக்குங்க. ஆனால் அவற்றை எச்சரிக்கை உணர்வோடு வெளிப்படுத்துங்க. மற்றபடி கடினமான வேலைகளை சுலபமாக செய்து முடிக்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. வருமானம் சீராக இருக்கும், கடன்கள் ஏற்படாது. செய்தொழிலில் ஏற்படக்கூடிய போட்டிகளை சாதிர்த்தோடு எதிர்கொண்டீங்கன்னா வெற்றி வாகை சூட முடியும். தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கையோடு ஈடுபட்டிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகள் உண்டாகும். அதனால் அனாவசிய செலவுகளை தவிர்த்து முக்கியமான செலவுகளை மட்டுமே செய்யணும். உங்களுடைய நடை உடை பாவனையில் அழகு கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். எதிர்பாராத பயணங்களால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுவீங்க. ஸோ பயணங்கள் இந்த சனிப்பயிற்சியில் நீங்கள் தாராளமாக செய்யுங்க.
அப்புறம் உத்தியோகத்தில் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேல் அதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையோடு நிற்பாங்க. இதனால் ஈஸியாக எல்லாத்தையும் சமாளித்து விடுவீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது அலுவலகத்திலிருந்து கடன் கிடைத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு அமைய செய்யும். யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை எந்த குறையும் ஏற்படாது. ஆனாலும் எதிலும் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே செய்யணும். தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கணும். அதே சமயம் சந்தைகளுக்கு போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபம் அடைய நிறைய வாய்ப்பு இந்த சனிப்பெயர்ச்சியில் கிடைக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனைவரையும் அரவணைத்து செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கட்சி மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகள் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பாங்க. அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய மறைமுக எதிரிகளை இனங்கண்டு ஒதுக்கணும். அதே சமயம் கட்சியில் முக்கிய பிரமுகர் யாரிடமாவது மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பிறரோடு பேசும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அரசியல் இருக்கிறவங்க பேசணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டு பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்போடு பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீங்க. அதே நேரம் சோம்பலுக்கு இடம் கொடுப்பாங்கம்ம நீங்கள் உங்கள் காரியங்களை செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இல்லைனா தோல்வி வரும். அப்புறம் பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீங்க. கணவரோடு பாசத்தோடு பழகணும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழணும். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் மாணவ மாணவிகள் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுவதை தவிர்க்கணும். பழைய தவறுகளை திருத்து கொண்டு புத்துணர்ச்சியோடு பாடங்களை படிக்கணும். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இந்த சனிப்பெயர்ச்சியில் இருக்க பழகுங்க. அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அடிக்கோலாக இருக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட சனிப்பெயர்ச்சி பலன்கள். இப்போ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரத்தில் அவர்களால் செலவும் வரும். உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கையில் காசு பொருளும். இதே பூசமில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற வீண் வாக்குவாதம் ஏற்படும். மற்றவர்களோட அனுசரித்து செல்வது நன்மை தரும். நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் இருப்பதற்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணும். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை இருக்கும். பார்த்து கவனமாக இருங்க.
அப்புறம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் பயணம் மூலம் சாதகம் கிடைக்கும். கடித போக்குவரத்து நன்மை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியது வரும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு சுமையாக வரும். ஸோ ஆயில்யம் பிறந்தவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி பலனை சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த சனிப்பயிற்சியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முடிந்தால் திங்களூர் சென்று தரிசனம் செய்துவிட்டு வாங்க. அப்புறமேட்டு தினசரி 108 முறையாவது ராமநாமத்தை ஜெபிங்க. சுந்தரகாண்ட பாராயணம் செய்யுங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா அதிக நன்மை கிடைக்கும். இல்லைனா மல்லிகை மலரை சிவனுக்கு பிரதோஷ வேளையில் சாத்தி வாருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே இந்த சனிப்பயிற்சியில் குழப்பங்கள் அகலும். இதுதாங்க சனிப்பயிற்சி பலன்கள் முழுமையாக உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கடக ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடக ராசிக்காரங்க உங்களை போல் யாராவது பார்த்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கு நான் போடக்கூடிய அப்டேட்டான தகவல்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி பலனோடு வேறொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.